விநாயக சுவாமிக்கு சத்குரு மகாராஜுக்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீ பிரசன்ன விநாயகர் சுவாமியுடைய பேரருளை முன்னிட்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி மகோத்சவம் மிக சிறப்பான முறையில் இவ்வாண்டு நடைபெற்றிருக்கின்றது. இந்த நாளினுடைய ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக இந்த பஜனை நிகழ்ச்சியை நடத்தி தந்த அன்பர்கள் அத்துணை பேருக்கும் எமது நிர்வாகத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பேசுறேன். இந்த ரெண்டு நிமிஷம் வந்து ஒரு முக்கியமான ஒரு மூன்று அறிவிப்புகள் இந்த நாள்ல வெளியிடணும்ன்றது பகவானுடைய ஒரு சங்கல்பம். நாளைய தினம் மாலை நாலரை நாளை மாலை ஆறு மணி அளவில் நம்ம விட்டல் மந்திரத்துல ஸ்ரீவத்சன் போன்ற பக்த அன்பர்களுடைய சிறப்பான பஜனை நிகழ்ச்சி. நாளைக்கு பெரிய லெஜெண்ட்ஸ்லாம் வர போறாங்க. சென்னையில வந்து முக்கியமான இசை கலைஞர்களுக்கு ஒத்தாசை செய்யக்கூடிய, வாசிக்கக்கூடிய, வாய்ப்பாட்டு பாடக்கூடிய ஒரு பெரிய ஆட்கள்லாம் நாளைக்கு வர போறாங்க. நாளைக்கு பஜன் வந்து ரொம்ப சிறப்பாக அமையும். அது இன்னைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணி நம்ம டாக்டர் அவர்கள் சொன்னார். இது ஒரு அறிவிப்பு. வியாழக்கிழமை காலை, வியாழக்கிழமை மாலை, இந்த வியாழக்கிழமை மாலை நம்ம ஆலயத்துல வந்து வாஸ்து சாந்தி ஹோமம் நடைபெறும். ஒரு பிரம்மாண்டமான பிரயோகம். நம்ம வந்து நான் குரூப்லையும் யூடியூப் Amruthavani யூடியூப் சேனல்லையும் சொல்லியிருந்தேன். அக்ஷய கோசாலையில பண்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் சில பல காரணங்களால் அது இங்கு நடத்தப்படுகின்றது. நம்ம பிரசன்ன விநாயகர் சுவாமி ஆலயத்தில் வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சுமார் ஆறு மணிக்கு வாஸ்து தோஷ நிவாரணத்திற்காக பொதுவான பிரார்த்தனையாக ஒரு பிரம்மாண்டமான பிரயோகம், அது பெரிய பிரயோகம். அது வியாழக்கிழமை மாலை இங்க நடைபெறும். ஹோமங்கள்லாம் உண்டு, இருக்கு பூஜைகள் ஹோமங்கள் எல்லாம் உண்டு. ராத்திரி எட்டரை ஒன்பது மணி ஆகும் முடியறதுக்கு. பெரிய பிரயோகம் அது. நம்ம குரு சத்யநாராயண சாஸ்திரிகள் தான் அதை தலைமையேற்று நடத்தப் போகிறார். ஒரு பெரிய டீமே வந்து பண்ணியிருக்க போறாங்க. இது பொது பொது சங்கல்பம் தான், எந்த இண்டிவிஜுவலுக்கும் கிடையாது. ஒரு காமன் சங்கல்பத்தில் தான் நம்ம பண்ண போறோம். இங்கே பண்றது எல்லாமே அப்படிதான். கேன்சருக்கு யக்ஷமரச ஹோமம், தன்வந்திரி ஹோமம் எல்லாமே பொதுவாக தான் பண்றோம். இந்த ஹோமமும் கண்டிப்பாக வந்து யோகக்ஷேமார்த்தமாக தான் பொதுவான சங்கல்பம் தான் பண்ண போறோம். இந்த அறிவிப்புடன் இன்னைக்கு தான் எங்களுக்கு ஒரு கன்ஃபார்ம் ஆச்சு. நம்ம கோசாலை பற்றி நம்மளுக்கு தெரியும். இந்த கோகிராசம் ஸ்கீம் மாதம் நூறுரூவா, ஆண்டுக்கு ஆயிரத்தி இரநூறுவா சொல்லி ஸ்கீம் போட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து பேங்க்ல வந்து நாங்கள் ஒரு சில சந்தேகங்கள் கேட்டிருந்தோம். அதாவது ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் அக்கௌண்ட்லேருந்து டிவோட்டி சைடில் ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி ஏன்னா வழி இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தோம். எப்படி நம்ம எல்ஐசியெல்லாம் நம்ம பே பண்ணுறோமோ அது மாதிரி என்ஏசிஹெச் மேட்ச் அந்த சிஸ்டம் பிரகாரம் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தோம். அது ஆர்பிஐயினுடைய சில கட்டுப்பாடுகளை நமக்கு அது காமிச்சு அதை கிட்டத்தட்ட நமக்கு அதை ஃபைனலைஸ் பண்ணுற மாதிரி இன்னைக்கு நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. ரெண்டு நாளைக்கு முந்தைய சொன்னாங்க, இன்னைக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ வந்து டிவோட்டிஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இதை வந்து பதிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க அவங்க அக்கௌண்ட்லேருந்து நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஐயோ சார் அஞ்சாம் தேதி பண்ணணும்னு நினச்சேன் மறந்துட்டேனே, ஏழாம் தேதி பண்ணணும்னு சொல்லி மறந்துட்டேன், இந்த மறதியே வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். பணம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும்ன்றது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இன்னைக்கு அது வெளியிடணும் தான். ஏன்னா இன்னைக்கு தான் எங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, பட் இன்னைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாளில் அந்த அதுக்கான ப்ராசஸ்லாம் ரெடி ஆகிடும். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதை வந்து அப்பீல் பண்ணணும், அதை அனௌன்ஸ் பண்ணணுன்றது எங்களுடைய ஆசை. ஆக இந்த மூன்று வெளிப்புகளும் வெளியீடுகள் நம்ம சொன்ன இந்த அறிக்கைகள் அன்பர்கள் ஒத்துழைத்து எல்லாம் வல்ல பிரசன்ன விநாயகர் சுவாமியுடைய பேரருளுக்கும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய குரு அருளுக்கும் பாத்திராவும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் இந்த பஜனை நடத்தி தந்த அன்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக ரவி அவர்களுக்கு ஆராதனா பிரசாதத்தை இப்பதான் தரப்போறேன். ஆராதனா பிரசாதத்தை இப்பதான் தரப்போறேன் அவருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை அவ்வப்பொழுது நமது ஆலயத்தில் நடத்தி தர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு பிரசாதம் வழங்குகிறோம். மகா மங்களாரத்தி பிரசாத விநியோகம்.